குறள் பேசு வாகை சூடு.
வேந்தன் எனப்படுபவன் மண்ணின் காவலன், கோமகன், சக்கரவர்த்தி, அரசன், ராஜா, மாமன்னர், தலைவன், ராஜராஜன், கோ, பிரபு, கொற்றவன், இறை, பதி, கோன் போன்ற பல பெயர்களில் வலம் வரும் நபருக்குரிய பண்புகள் மற்றும் குணநலன்கள் குறித்து இறைமாட்சி எனும் அதிகாரத்தில் மட்டுமல்லாமல் செங்கோன்மை, கொடுங்கோன்மை, குற்றங்கடிதல், மடியின்மை, கண்ணோட்டம், ஒற்றாடல், ஆள்வினை உடைமை போன்ற 25 அதிகாரங்களில் அரசியல் பற்றியும் ஆட்சி முறை பற்றியும் தெள்ளத் தெளிவாக விளக்குகிறார் திருவள்ளுவர்.
சினம் என்பது என்ன தெரியுமா? பிறர் செய்கின்ற தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுக்கும் தண்டனை கோபம்.
மண்ணை உயிர்த்தே மலர்தலை உலகம் என்பது தான் பண்டைய தமிழ் இலக்கிய மரபாகும். இதன் மூலம் இவ்வுலக மக்கள் எல்லாம் உடலாகவும் ஓர் தமையாளும் அரசன் உயிராகவும் சித்தரிக்கப்படுகிறான். இப்படிப்பட்ட உயிர் போன்ற அரசன் தன் நாட்டில் உள்ள உழைப்பாளிகளின் உயிரை நாள்தோறும் பேணி பாதுகாத்திட வேண்டும்.
குறள் ஞாயிறு காலை 9 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.